வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. அமெரிக்காவை போன்று பிணி விசா மற்றும் குடியுரிமை விதிமுறைகளை கடுமையாக்கிய பிரிட்டன் அரசு. பிரிட்டனில் வேலை மற்றும் படிப்புக்கு விண்ணப்பிக்கும் இந்தியர்களை பாதிக்கும் என்றும் தகவல். சீனாவைச் சேர்ந்த குளோபல் டைம்ஸ் நிறுவனத்தின் எக்ஸ் கணக்கை முடக்கியது மத்திய அரசு. சீன அரசு ஆதரவு ஊடகமான எக்ஸ்ஹெச் நியூஸ் நிறுவனம், துருக்கியைச் சேர்ந்த டிஆர்டி வேர்ல்டு நிறுவனத்தின் எக்ஸ் தள கணக்குகள் முடக்கம். பாகிஸ்தான் உடனான மோதல் விவகாரத்தில் இந்தியாவுக்கு எதிராக தவறான தகவல்களை பரப்பியதாக நடவடிக்கை. திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சங்ககிரி சாலையையும் ராசிபுரம் சாலையையும் இணைக்கும் சுற்றுவட்ட சாலையில் ஆண்டிராப்பட்டி என்ற இடத்தில் நூற்று இருபது மீட்டர் சாலை பணி முடிவடையாமல் வழக்கில் உள்ளது. வழக்கினை விரைவாக முடித்து சாலை பணிகளை முடிப்பது தொடர்பாக இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர், உதவி கோட்ட பொறியாளர் மற்றும் உதவி பொறியாளர்களை அழைத்து ஆலோசனை செய்தார். சுமார் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு லோகோவை மாற்றிய கூகுள். ஜி லோகோவில் தனித்தனியாக இருந்த நான்கு வண்ணங்கள் ஒன்றோடு ஒன்று கலந்தபடி சிறிய மாற்றத்தை செய்துள்ளது.
இல்லையென்றால் ஈரோடு மாவட்டம் முழுவதும்
கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தவறுதலாக எல்லை தாண்டி சென்றதால் பாகிஸ்தான் வசமிருந்த எல்லை பாதுகாப்பு படை வீரர் புர்ணம் குமார் இன்று இந்திய படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டார். இதேபோல் எல்லை தாண்டி இந்திய படைகளிடம் பிடிபட்ட பாகிஸ்தான் வீரரும் திரும்ப அனுப்பப்பட்டுள்ளார். அட்டாரி எல்லையில் இந்த நடவடிக்கை மிகவும் சுமூகமாக நடைபெற்றதாக பி எஸ் எஃப் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிடமிருந்து கூடுதலாக எஸ் நானூறு வான் பாதுகாப்பு அமைப்பை வாங்க இந்தியா முடிவு. இந்தியாவின் கோரிக்கையை ரஷ்யா விரைவில் நிறைவேற்றும் என தகவல்.
உள்ளது.
டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் பணியாற்றி வந்த அதிகாரியை நாட்டை விட்டு வெளியேற்ற உத்தரவு. உளவு வேலை பார்த்ததால் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் வெளியேற வேண்டுமென வெளியுறவு அமைச்சகம் உத்தரவிட்டதாக தகவல். இந்தியாவின் ட்ரோன் எதிர்ப்பு ராக்கெட்டான பார்கவஸ்திரா ஒடிசாவின் கோபால்பூரில் வெற்றிகரமாக சோதனை. ஒரே நேரத்தில் இரண்டு பார்கவஸ்திரா ராக்கெட்டுகளை ஏவி இலக்கை துல்லியமாக தாக்கி பரிசோதித்தது இந்திய ராணுவம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுடன் முப்படைகளின் தலைமை தளபதி, முப்படை தளபதிகள் சந்திப்பு. டெல்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவனில் ராணுவ அதிகாரிகளை சந்தித்த குடியரசுத் தலைவர் முர்மு அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.